நம்ம மல்லி இருந்துட்டு திடுதிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அரவிந்த் கிட்ட இந்த கல்யாணத்த நிறுத்திருங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்னடா இது கால கொடுமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் ஒரு பக்கம் கதறாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட அண்ணன் ஒரு பக்கம் வந்து கதறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நாகுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. அதுவும் விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா இவங்க எல்லாருமே மாஸ் என்ட்ரி குடுத்து இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாவை கூட்டிட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நாள் இல்ல 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து வெண்பா கூட வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதுக்காக. ஏன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ ஒண்ணே ஒண்ணு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது அந்த ஒரு விஷயத்த மட்டும் தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்நாள் முழுக்க மல்லி அம்மா தேவையில்ல. ஆனா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாள் மல்லி அம்மா கூட ஆசை தீர அவங்க கூட விளையாடணும். அது மட்டும் இல்லாம அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய சுத்தணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையா இருக்கு டாடா. எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒண்ணுத்த மட்டும் பண்ணுங்க. நீங்க ரஞ்சிதா அம்மாவ கல்யாணம் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எந்த ஒரு இடையூறும் வந்து பார்த்தீங்கன்னா தரமாட்டேன் அப்படின்ற மாரி சொல்லி தான் இந்த ஒரு இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க வச்சிருக்காங்க. கடைசியில நம்ம விஜயும் வந்து இங்க வந்து மாஸ் என்ட்ரி குடுக்குறாங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இவர் இருக்காங்க இல்லையா? பாபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நாகு. இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் மல்லிய வந்து நான் கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா இருந்துட்டு, "மல்லியம்மா என் கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நாள் இருங்க. 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க என் கூட இருந்தாலே, அதுவே என்னோட ஆயுஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க என் கூட இருக்கிற மாரி இருக்கும். அந்த 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட ஆசை எல்லாத்தையுமே நான் தீர்த்துக்கிறேன்." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இத கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. அதுவும் வெண்பா கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லவே மாட்டாங்க. அதே சமயம் அவங்க அண்ணன்கிட்டயும், அரவிந்த் கிட்டயும் கேட்கும்போது, அவங்க அண்ணனும் இல்ல முடியாது அப்படின்ற மாரி தான் சொல்றாங்க. அரவிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இல்ல முடியாது அப்படின்ற மாரி தான் சொல்றாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம அதாவது மல்லி இருந்துட்டு, "இங்க பாருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்டலாம் வந்து எதுவுமே கேட்கல. எனக்கு வெண்பாவ தவிர, அதாவது வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவ 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவ கூட இருக்கணும்னு கேட்கிறா. கல்யாணத்துக்கு இன்னும் 5 நாள் இருக்கு. அதனால பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன இப்ப அனுப்புனீங்க அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வருவேன். இல்ல அப்படின்னா இந்த கல்யாணத்த நீங்க நிறுத்துறதுனா நிறுத்திக்கோங்க. எனக்கு பிரச்சனையே இல்ல அரவிந்த். என் மேல சந்தேகப்படுறது, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாச்சும் வந்து இருந்துச்சு அப்படின்னா, நீங்க இந்த கல்யாணத்த நிறுத்தி கூட நிறுத்திருங்க. எனக்கு பிரச்சனையே கிடையாது." அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்படி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்தும் எதிர்பார்க்கல. அதே மாதிரி பாபுவும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா திரு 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 திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சுறாங்க 2 பேரும். கடைசியில என்ன பண்றது? சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது. மல்லி முடிவு பண்ணா முடிவு பண்ணது தான். 3 நாள் தானே போயிட்டு வரட்டும், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. இல்ல மாப்பிள்ள இதெல்லாம் தப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, மாமா இங்க பாருங்க, நான் தானே சொல்றேன். என்ன நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? மல்லி அனுப்பிச்சு வைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வெண்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.